இது எங்க களம் அதை உணர்ந்து தொட நினைக்காத இந்த உடம்பு திருப்பி கொடுத்தா தங்க மாட்டேன். வந்த வழிய பார்த்து கிளம்பு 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 அந்த போச்சு கிளம்பு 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 விடிஞ்சிருச்சு கிளம்பு கிளம்பு.
தம்பி தம்பி என்னடா? டேய் டேய் அந்த விகே என்னடா பண்ணிட்டு இருக்கான்? வைகே டேய் விகே வாடுறா டேய். டேய் வேஸ்டா டேய் வீக் போயில. வரான் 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 வரான். அவன் ஏய்த்து போ.
டேய்
ஐயோ இந்த மாதிரி டீம் வச்சுட்டு ஒன்றுத்தையும்.
அதனாலதான் நம்மளுக்குலாம் ஏடபிள்யூ பிளேயர்.
டேய் இங்கே பக்கத்தில் தான்டா இருக்கான்.
சண்டையில.
மெதுவாதான் நானே இது பண்ணிட்டு இருக்கேன். இவர் நீங்க கத்திட்டே இருக்கு.
சரி
டேய் டேய் சும்மாடா, அது மேலே இருக்காங்க.
ஏ கிளியர் பண்றா, கிளியர் பண்ணாம உட்காந்துருக்காங்க.
டேய் கத்தாரா டேய்.
பண்ற பாக்கமான்னு சொல்லுங்க.
பத்தி மேல வைடா.
ஏ ஒருத்தன் ஆஃப்லைன் நாங்க அவனை போய் நான் கில் எடுத்துடுறேன்.
இனிமே என் பக்கத்துல
நான் முத்து நான் உடச்சுடா.
அடே போய் அந்த ஒரு கிலோ வச்சு மிச்சம் கூட அது என்னோட கில்லு.
லெஃப்ட் எட்டு அவன் பேர்
முடிஞ்சுச்சு.
ஆடியன்ஸ்.
இவன் யார் அவன்? என்ன ஒரே டேமேஜில் செத்து போயிட்டான்.
டேய் உனக்கு மென்ஷன் தமிழ் பிளேயரா?
எனக்கு என்னடா மேட்ச் டக்குன்னு முடிஞ்சிடும் போயிலையே. ஓடுங்க மேகு.
ரோஹித் ஒரு நாக்குடா. எனக்கு என்ன எல்லாம்
ஓடு வெறித்தனமாக ரெட்டு.
ஏ வாடா ரோஹித்.
இதை தூக்கி போடணும்டா. வேணும்னு எடுத்துக்கோ. அண்ணா இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சு போச்சு.
பாட்டு
இருக்கா? ஆ
ஆப்ஷன் பாட்டுடா.
ஏன் உங்கள் டீமில் ஒருத்தன் ஆஃப்லைன்டா, அதனால தான் ஒருத்தன் டக்கு டக்குன்னு செத்து போயிடுறான். அதான் ஏறி ஏறி போகிறான்.
எனிமி நான்
ஏ தம்பி தம்பி என்னடா?
சிவாசுக்கு அப்படியே வந்து
டேய் டேய் அந்த வீக்கே என்னடா பண்ணிட்டு இருக்கான்? வைக்கே டேய் வீக்கே வாடுறா டேய். டேய் வேஸ்டரா டேய். வீக் போயில weak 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 bro. வரான் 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 வரான். அவன் ஏய்த்து போ.
டேய்
ஐயோ இந்த மாதிரி டீம் வச்சுட்டு ஒன்றுத்தையும் பண்ண முடியாது.
அதான் பாத்துட்டு இருக்க மாதிரி நீ ஏன் வேணாம்னு சொல்றீங்க?
டேய் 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 நீங்கள் என்னடா கொஞ்சம் பொறுமையாக ஆடுங்கடா. நீங்கள் வேறு மேட்ச் போயிருக்கீங்களா?
ஐயோ, நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஏய் மாட்டா சொல்லு, அப்ப நீங்க எதுக்கு சொல்லி சொல்லி ஆடுறீங்க? ஓடுங்க.
நாங்கள் சொல்லி ஆடுறோம், நீங்கள் வேறு மேட்ச் போயிருந்தீங்கடா. இந்த மேட்ச் வந்தால் கூட பிரச்சனை இல்லைடா.
அதானே விஜி
வரேன்டா வரேன்டா வந்துட்டேன்டா.
இது ஏன் பண்றாங்க?
டேய் எனக்கு நீங்கள் கீழே ஒருத்தர் இருக்கேன், மேலே எத்தனை பேர்? உன்னே தான் மேலே எத்தனை பேருன்னு கேட்குறேன்.
இதே மாதிரி
ஏய்
ஒருத்தனாக்கு.
அதே மாதிரி ஒத்த
விஐபி ஆடுறா விஐபி.
டேய் இவன் யாரா?
பாட்டி டபுள் எங்க அடிச்சான்?
எங்கிருந்துடா அவன் வந்தான்?
சரி மேல இருந்துட்டா போதும். இன்னும் கொஞ்சம் சும்மா
பார்த்தா
டேய் கீழே போட்டிருக்க, நீ எடுத்துக்கோ.
அதான் நான் வேணா பைத்தியமே வேலை பண்ணிருக்கேன்.
ஐயோப்பா
அப்படியே நான் பார்த்துட்டே இருந்தேன்.
நீங்க வேற நான் ரெண்டு பேரும் தான்.
ஓடு.
எங்க
டேய் மேலே ஒருத்தன் இங்கே ஒருத்தர் இருக்கான்டா, அவனை முடிக்கணும் நான்.
ரோஹித் ஏன் சொன்னா ரோஹித் ரோஹித்
இவன் ஒருத்த மட்டும் நான் கையில் சிக்கிட்டான், அங்கே ஒருத்தன் வேற இருக்கான். ஏ ஏ ஹெட்ஷாட்டு ஓடு. ஏ ஓடு அப்படி ஒரு கீரை போச்சு.
நான் இருக்கேன்.
இந்த ஆட் ஆரம்பிச்சியாடா?
அது என்னன்னு தெரியல, டொப்பு டொப்புன்னு வந்துட்டே இருக்கு. இது போதும்டா யூடியூப்ல போடுறது.
நீ நினைக்கிறா வந்து நான் அப்படியே போட்டா.
அடப்பா விஜய் விகே ஏன்டா அவன் ஓசிக்கல்டா.
ஏரியா அடிக்க மாட்டி
அடுத்த
என்னண்ணா எவனுமே காணா. ஆ என்ன ப்ரோ இப்படி பண்ணிட்டீங்க ப்ரோ?
சீக்கிரம்.
ஏய் அக்கா, அந்த அக்கா மட்டும் நீடா. எனக்கு ஓடுது, எனக்கு ஓடு, ஒன்றும் முடியாது. சாப்பிட்டு கூட இருக்கும். இது வேணாம், இது ஒன்றும் முடியாது.
டேய் விவேக், ஏன்டா என் கூடவே இருக்கா?
எம்பிபிடா இப்போ எம்பிபிடு போ, எம்பிபிடு எம்பிபி
ஏ மேலே ஏ டே அடிக்கிறான்டா அடிக்கிறான்டா. ஐயோ
எம்பிபி அந்த தான் அவ்வளோ சத்துரா.
மேலே ஒருத்தர் இருக்கான்டா. டே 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 எங்கிருந்தடா? டே டே டே
ஏய் நேடு எங்கடா போடுற? போலாம் பால் ஏறி ஏறி போயிடலாம்.
ஷோ கடுப்பாகுதுடா. ஒரு மேட்ச் ஜகா, ஒரே ஒரு மேட்ச். இந்த மேட்ச் எப்படியாச்சும் ஜெயிக்கணும். டே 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 இவ்வளோ வேகமாக தோணு. ஐயோ
ஆட முடியல.
எப்படியாச்சும் எப்படியா
ஆட முடியல, விழுக மாட்டேங்குதுடா.
இந்த அக்கா குரோசா இருக்குடா.
3க்கு 3 கடைசி மேட்ச்சு எப்படியாச்சு.
எனக்கு ஆட முடியலடா.
குரோசா இருக்கா?
மேலே ஒரு அடியில் பாரு, அழுத்தி புடி.
பூயா அடி.
விக்கி என்ன ட்ரிபிள் அந்த அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஏன் அந்த ஆஃப்லைன் பிளேயர் தானே?
இல்ல ஏ ரோஹித்தே வந்துட்டாடா. ஏன்டா வந்துட்டு மனுஷன்? டேய் டேய் கிளியர் பண்றா ப்ளீஸ்டா.
டே 3க்கு 1 பொறுமையாக நீ ஏறி போகாத. நான் ஒரு நிமிஷம்ண்ணா.
ஒரு சர்வீஸாடா?
ஆ டபுள் தான்.
எல்லாம் அந்த பக்கம்
ஒரு எடுத்துட்டான்டா.
அந்த பக்கம் ஏறுறாங்க. விகேஎஃப் பார்த்துப்பான்னு நினைக்கிறேன்.
பாக்குறேன்.
ஐயோ சரி ஓகே ஓகே. ஏழு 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 அவ்வளோதான்டா.
அவ்வளவுதான்டா.
விகே போடு பூயா,
ஓடி அவன் 3 ஸ்டார்
வேற லெவல்.
இதோட 3 ஸ்டார். இப்பதான் நான் ஒட்டாமே வரேன்.
அப்பா இப்போதான்டா உயிரே வருது.
ஏறுது குறையுது ஏறுது குறையுது.